இப்போது தமிழர் அரசியல் நோக்கி தன்னுடைய தடத்தை மெதுமெதுவாக எடுத்து வருகின்ற மூன்றாவது நம்பிக்கை தரக்கூடிய ஒரு கூட்டாக அமைந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி, இல்லாவிட்டால் JVP, பிரதான இரண்டு கட்சிகள் இல்லாவிட்டால் பிரதான மூன்று கட்சிகளை தாண்டி நான்காவது கட்சி என்று தமிழ் பேசும் மக்களால் கருதப்பட்டு ஓரளவு நம்பிக்கை தருகின்ற கட்சியாக இருக்கிறது. Anura Kumara dissanayaka ஓரளவு சமத்துவம் பற்றி பேசுகிறார், இனங்களுக்கு இருக்கின்ற உரிமைகளை பற்றி பேசுகிறார் என்று வரும்போது அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் அநேகமாக தங்களது பழைய விடயங்களை தோலுரித்து காண்பித்துக் கொண்டே இருக்கின்றார். இன்னமுமே சிங்கள மக்கள் முன்பு வன்முறை கலாச்சாரத்தில் ஈடுபட்ட கட்சியாக கருதப்படுகின்ற 80-90களில் வன்முறையை கையிலே தூக்கிய JVP பற்றி அவர்கள் இன்னும் மறக்கவில்லை, இன்னும் மன்னிப்பதாகவும் இல்லை. தமிழ் பேச மக்களை பொறுத்தவரையில், குறிப்பாக வடகிழக்கு தமிழர்களை பொறுத்தவரையில், வடக்கு கிழக்கு ஒன்றிணைந்த மாகாணங்களை உடைப்பதற்காக நீதிமன்றம் வரை சென்றவர்கள் இந்த JVP என்பதை அவர்கள் இப்போது மறக்க மாட்டார். அதுபோல காலாகாலமாக யுத்தத்தை கையில் எடுத்த அரசாங்கங்களுக்கு இவர்கள்தான் ஒன்றாக நின்று ஆதரவு கொடுத்தவர்கள் என்பதையும் அவர்கள் மறந்திருக்க மாட்டார்கள். இப்படி இருக்கும்போது நேற்று முன்தினம் 18ஆம் தேதி இடம்பெற்ற Mullivaikkal நிகழ்வுக்கு அடுத்த நாள் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் மிக முக்கியமான உறுப்பினர்கள் ஒருவரான லால் காந்த ஒரு கூட்டத்தின் போது இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
ඔයගොල්ලෝ පළවෙනි අරගලය කරා, ඔයගොල්ලන්ට සතුරා පැහැදිලි. සතුරා පැහැදිලි නැත්නම් සටන කරන්න පුළුවන්ද? බෑ. ඔයගොල්ලෝ ආයුධයක් අරන් ඒ වෙනුවෙන් වැඩ කරා, අපි දේශපාලන ව්‍යාපාරයක් විදිහට ඒ වෙනුවෙන් ජනතාව පෙළ ගැස්සුවා. ලංකාවේ දේශපාලන පක්ෂ දෙකයි කෙලින්ම කිව්වේ මේක ගහලා ඉවර කරන්න ඕන කියලා. පුළුවන් නම් කියන්න. දෙකයි කිව්වේ. ශ්‍රී ලංකා එක නෙමෙයි. UNP එකත් නෙමෙයි. පොහොට්ටුවත් නෙමෙයි. ජනතා විමුක්ති පෙරමුණයි ජාතික හෙළ උරුමය විතරයි කිව්වේ මේක ගහලා ඉවර කරන්න ඕන, වෙන උත්තරයක් නෑ කියලා. ඔයගොල්ලෝ ගැහුවා. අපි ඒකට මතය හැදුවා. ඔයගොල්ලෝ ගැහුවා, අපි ඒකට සමාජ මතය හැදුවා. ත්‍රස්තවාදය ඉවර කරන්න ඕන, බෙදුම්වාදී ත්‍රස්තවාදය ඉවර කරන්න ඕන. ගහලා කියන මතය ලංකාවේ ගොඩනැගුවේ දේශපාලන ව්‍යාපාර දෙකයි. වෙන කවුරුත් නෙමෙයි. එතන ඒ මොකද්ද කරේ? සතුරා අපිට ඒ මොහොතේ සතුරා දේශපාලනයේදී එක එක කාලවලට සතුරා වෙනස්ද නැද්ද? වෙනස්. සතුරා වෙනස්. එක එක අවධියේදී සතුරා වෙනස්. පහුගිය කාලේ සතුරා පැහැදිලි. ඔයගොල්ලෝ අපි අරගල කරා. අපි මතවාදී අරගලයක් කරා. ඔයගොල්ලෝ ආයුධය අතට අරගෙන ඒක කරා.
හරි.
அதாவது யுத்தம் என்பதை ஒரேயடியாக நடத்தி முடிக்குமாறு இங்கே இருக்கின்ற எந்த பெரிய கட்சிகளும் கூறவில்லை. எப்படியாவது அடித்து முடியுங்கள், அதாவது மக்கள் உயிரிழப்பு நிகழ்ந்தாலும் பரவாயில்லை, யுத்தத்தை முடித்து விடுங்கள், பயங்கரவாதத்தை அழித்து விடுங்கள் என்று குறிப்பிட்டது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோ ஐக்கிய தேசிய கட்சியோ இல்லாவிட்டால் புகட்டு என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோ கிடையாது. மாறாக தாங்களும், அதாவது JVP தேசிய மக்கள் சக்தியும் இனவாத கட்சிகளில் ஒன்றாக பௌத்த பேரினவாதம் ஊறி போயிருக்கின்ற கட்சியான ஜாத்திக ஹெல உரிமையுமே என்று சொல்லி அவர் பகிரங்கமாக குறிப்பிடுகிறார். இது நிச்சயமாக தமிழ் மக்கள் மத்தியில் வெந்த புண்ணில் பாய்ச்சுவது போன்ற ஒரு விடயம். ஆனால் ஒரு விடயம், தேர்தலுக்கு முன்னதாக சில முகமூடிகள் கிழித்து தொங்கவிடப்பட இப்படியான உரைகள் மூலமாக தாங்களே காரணமாக மாறிவிடுகின்றார்கள் என்பதுதான் முக்கியமானது. Anura Kumara dissanayaka வோ புலம்பெயர் தமிழர்களதும் புலம்பெயர் இலங்கையரதும் ஆதரவை திரட்டுவதற்காக நாடு நாடாக போய்க் கொண்டிருக்கிறார். இங்கே தேசிய மக்கள் சக்தி தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் தங்களை படரச் செய்ய, தங்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்ற வேளையில் இப்படியான விடயங்களும் நடந்தேறிக் கொண்டிருப்பது நல்லது. இதேவேளையிலே இராணுவத்தினர் பற்றி இரண்டு விதமான கருத்துக்கள் இரண்டு முக்கியமான தலைவர்களால் முன்வைக்கப்பட்டது நேற்றைய நாள். ஒன்று Sajith Premadasa, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர். அவருடைய கட்சியிலே இப்பொழுது இராணுவத்தினர் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள், முன்னாள் இராணுவத்தினர். அவர் குறிப்பிடுகின்றார், நாட்டில் உள்ள திருடர்களை ஒழிப்பதற்கும் வேறு அறுப்பதற்கும் இராணுவத்தினர் தங்களோடு சேர வேண்டும் என்று. சிறுபான்மை மக்கள் மத்தியில் இவர்களுக்கு மீதும் நம்பிக்கை இருப்பதை நாங்கள் இப்போது பார்த்துக் கொடுக்கிறோம். இராணுவத்தினர் நடத்திய சொல்லொணா கொடுமைகளை பற்றி தமிழர்கள் இன்னும் உணர்வுபூர்வமாக யோசித்திருக்கும் போது Mahinda Rajapaksa, கோட்டாபய ராஜபக்ச ஆகியோருக்கு மாற்றாக கருதப்படுகின்ற சஜித் பிரேமதாசவும் இப்போது அதே வழியில் இராணுவத்தினரை சேர்த்து வருகின்றார் என்று விமர்சனங்கள் எழுவதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. மறுபக்கம் Mahinda Rajapaksa குறிப்பிடுகின்றார், யுத்தத்தினால் ஏற்பட்ட கோர வடுக்களை நாங்கள் மறந்துவிட வேண்டும், அந்த யுத்தம் தந்த கசப்பான நினைவுகளை மறந்துவிட வேண்டும் என்று பல பேர் சொல்லி வருவதை அவர் மறுதளிக்கிறார். யுத்தம் பல நல்ல விடயங்களையும் கொண்டு வந்திருக்கிறது. நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ பயங்கரவாதத்தை ஒழிக்க காரணமாக இந்த இராணுவத்தினரை கௌரவிக்க வேண்டும். எனவே இந்த யுத்தம் தந்த அந்த நல்ல விடயங்களை பற்றி, இராணுவத்தினர் எங்களுக்காக செய்த சேவைகளை பற்றி அவர்களை பாராட்ட வேண்டும். எனவே இந்த யுத்தத்தை எப்போது மறந்துவிடக் கூடாது. யுத்தம் தான் தீவிரவாதத்தை இல்லாத ஒழித்தது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார்.